உங்களுடன் ஸ்டாலின் எங்கன்னு கேட்குறீங்களா? வைகை ஆற்றில். ஆமாங்க, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் முகாம்கள் மூலமாக மக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் வைகை ஆற்றிலிருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியினுடைய மேலும் ஒரு சாதனை. என்ன சம்பவம் அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க கடந்த சில நாட்களாக உங்களுடன் ஸ்டாலின் என்கிற திட்டத்தின் மூலமாக முகாம்கள் நடத்தி மக்களுடைய குறைகளை எல்லாம் பெற்று அந்த குறைகள் எல்லாவற்றையும் நாங்கள் தீர்த்து வைப்போம், 45 நாட்களிலேயே நாங்கள் மக்களுடைய குறைகள் எல்லாவற்றையும் தீர்த்து விடுவோம் என்று சொல்லி ஆங்காங்கே முகாம்கள் எல்லாம் போடுகிறார்கள் இல்லையா? அப்படி சிவகங்கை மாவட்டத்திலையும் முகாம் போட்டிருக்கிறாங்க. அந்த முகாம்களின் மூலமாக பெறப்பட்ட மனுக்கள் தான் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வைகை ஆற்றிலிருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. நிறைய கிராமங்களை போட்டிருக்கிறாங்க. பூவந்தி, கீழடி, மடப்புரம், ஏனாதி, நெல்முடிக்கரை போன்ற கிராமங்களில் போட்ட அந்த முகாம்களின் மூலமாக பெறப்பட்ட மனுக்கள் தான் வைகை ஆற்றிலிருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன மனுக்கள்? ஏன்னா அதை பற்றி நம்ம பேசியாக வேண்டியிருக்கிறது. கடந்த 4 ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்ததுமே நாங்கள் சொன்னதையெல்லாம் நிறைவேற்றி விட்டோம் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். ஆட்சிக்கு வந்ததுமே. இப்போ சமீபத்தில் கூட திமுகவை சார்ந்தவர்கள் பேசுகிற போது நாங்கள் எல்லா வாக்குறுதியையும் நிறைவேற்றி விட்டோம், இன்னும் ஒரு சில வாக்குறுதிகள் மட்டும்தான், 90 விழுக்காட்டை நிறைவேற்றி விட்டோம், 99 நிறைவேற்றி விட்டோம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் திமுகவை சார்ந்தவர்கள். அவ்வளவு வாக்குறுதிகளை நிறைவேற்றிய நீங்கள் உங்களுடைய ஆட்சியில் மக்கள் எந்த விதமான கவலையும் இல்லாமல், எந்த விதமான குறையும் இல்லாமல் மனநிறைவோடு இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய நீங்கள் முதல்ல எதற்காக உங்களுடன் ஸ்டாலின் என்கிற திட்டத்தை நீங்கள் அறிமுகப்படுத்தினீர்கள்? எதற்காக முகாம்களின் மூலமாக மக்களுடைய குறைகளை எல்லாம் பெறப்போகிறோம் என்று சொல்லி இந்த வேலையை செய்கிறீர்கள்? அதான் மக்களுக்கு குறையே இல்லையே, உங்களுடைய ஆட்சியில் மனநிறைவாக மகிழ்ச்சியாக இல்லவா இருக்கிறார்கள். அப்போ எதுக்கு இந்த முகாம்கள்? அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். இப்போ இந்த முகாம்களில் என்ன மனுக்கள் பெறப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா எல்லாமே அடிப்படை தேவைகள், அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள் தான். சாலை வசதி, குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, கல்வி வசதி, முதியோர் உதவித்தொகை, வீட்டுமனை பட்டா, இது போன்ற அடிப்படை தேவைகள். நீங்கள் பாருங்க, கடந்த 50 ஆண்டு காலம் இந்த இருவரும் திராவிட கட்சிகள் திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளும் தான் தமிழ்நாட்டை ஆண்டது. ஆனால் இவர்களுடைய ஆட்சியில் இந்த 50 ஆண்டு காலமும் மக்கள் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இவர்களை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள், கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதற்காக? அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து பெற்றுக் கொடுங்கள் என்பதற்காக. அப்படிதான் இவர்களும் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொடுங்கள் என்று சொல்லி மனுக்களை கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனுக்களை கூட இவர்களால் பாதுகாத்து வைக்க முடியவில்லை. அந்த மனுக்களின் மீது நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறது எடுக்காதது ரெண்டாவது.
மக்கள் உங்களை நம்பி மனுக்களை தருகிறார்கள், உங்களை மதித்து மனுக்களை தருகிறார்கள். அப்போது அந்த மனுக்களையாவது குறைந்தபட்சம் பாதுகாப்பாக வைத்து அந்த மக்களினுடைய உணர்வுக்கு ஒரு மதிப்பளித்திருக்க வேண்டும் இல்லையா? எந்த அரசாக இருந்தாலும் அதை தானங்க செய்யணும். எவ்வளவு கொடூரமான அரசாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சர்வாதிகார அரசாக இருந்தாலும் சரி, மக்களுடைய குறைகளை கேட்டு அந்த குறைகளுக்கு தீர்வை கொடுக்க முடியலைன்னா கூட அவர்களுடைய அந்த குறைகள் கோரிக்கைகளுக்கு மதிப்பளிக்கணும். அதுதான் ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலை. ஆனால் அவர்களுடைய குறைகளை, அவர்களுடைய பிரச்சனைகளை, அவர்களுடைய மனுக்களை ஒரு பொருட்டாகவே எடுக்காமல் இந்த மக்களை அவமானப்படுத்தியிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. கட்டுக்கட்டாக மனுக்கள், நான் குறிப்பிட்ட அந்த பகுதிகள், அந்த பகுதிகளிலிருந்து பெறப்பட்ட, மக்களிடமிருந்து பெறப்பட்ட அந்த மனுக்கள் அப்படியே கட்டுக்கட்டாக வைகை ஆற்றிலிருந்து கண்டெடுக்கப்படுகிறது. எப்படிங்க வைகை ஆற்றுக்கு போச்சு இந்த மனுக்கள்? மக்கள் ஒன்றும் வைகை ஆற்றில் தூக்கி வீசலையே, மக்கள் உங்களிடம் தானே தந்தார்கள், அதிகாரிகளிடம் தானே தந்தார்கள். அந்த மனுக்கள் எப்படி வைகை ஆற்றுக்கு போனது? செய்திகள் என்ன சொல்லுது அப்படின்னா, அப்படியே கட்டா மேலே இருந்து தூக்கி போட்டிருக்கிறாங்க, அப்படிதான் இது கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் ஊடகங்கள் வாயிலாக வந்து கொண்டிருக்கிறது. யார் போட்டது? அதிகாரிகளிடம் இருக்கக்கூடிய இந்த மனுக்கள் யாரால் ஆற்றில் தூக்கி வீசப்பட்டது? கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அது கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. எப்படி? கடந்த 4 ஆண்டு காலமாக நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டீர்கள் இல்லையா? அது போன்றா என்ன கோரிக்கையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றினீர்கள்? எந்த மனுக்களினுடைய எந்தெந்த கோரிக்கைகளை எல்லாம் நீங்கள் நிறைவேற்றினீர்கள்? அவர்களுடைய பெயரோடு சேர்த்து நீங்கள் சொல்வீர்களா? சொல்லுங்க. இதெல்லாம் என்ன விளையாட்டு? என்ன விளையாட்டு இது? அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்களாம். இனி யார் மீது? அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது. இந்த லட்சணத்தில் தான் உங்கள் ஆட்சி, உங்கள் அதிகாரம் எல்லாம் இயங்கி கொண்டிருக்கிறது. உங்களால் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க முடியாது என்பது மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் மக்கள் வருகிறார்கள் என்றால் மக்கள் அந்த அளவுக்கு நெருக்கடியில் இருக்கிறார்கள். எல்லாரையும் நம்பிவிட்டார்கள், உங்களையும் நம்பினார்கள், நம்பிதான் உங்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்தினார்கள். சரி, நம்ம இவங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம், கடந்த ஆட்சியில் இருந்தவர்கள் செய்யலை, அவர்கள் சரியில்லை என்று சொல்லி இவர்களுக்கு நாம் வாக்கு செலுத்தினோம். வாக்கு செலுத்திய அடிப்படையில் இவர்களிடம் நாம் நம்முடைய பிரச்சனைகளை சொல்லலாம் இல்லையா என்று மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை உங்களிடம் வந்து சொன்னால் அதை காது கொடுத்து கூட கேட்காமல், கொடுத்த மனுக்களை பற்றி எதுவுமே பார்க்காமல் அப்படியே இதெல்லாம் என்னது என்று போகிற போக்கில் அப்படியே தூக்கி வீசிட்டு நீங்கள் போவீங்க அப்படின்னா திராவிட மாடல் அரசு தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க பிரச்சனை இல்லாத இடமே இல்லை. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் தான். சிக்கல் இல்லாத துறையே இல்லை. எந்த துறையும் சரியாக, உண்மையாக, நேர்மையாக இயங்கலை. மக்களுக்கு உண்மையாக தொண்டு செய்வதற்காகத்தான், பணி செய்வதற்காகத்தான் இத்தனை துறைகள் வந்திருக்கிறது. ஒவ்வொரு துறைக்கும் ஒரு அமைச்சர். எதுக்கு எதையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க அப்படின்னா, இப்போ வரைக்கும் மக்கள் தங்களுடைய அடிப்படை தேவைகளை பெற்றுக்கொள்வதற்கு கூட உங்களிடம் வந்து மனு மேல் மனு தந்தால்தான் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீர்கள் என்றால் எப்படி பார்ப்பது? இப்போ அந்த மனுக்களுக்கு கூட மரியாதை இல்லை அப்படின்னா எப்படி பார்ப்பது? மக்கள் சரியான பாடம் புகட்ட வேண்டும். இன்னும் ஒரு சில மாதங்களில் தேர்தல் வரப்போகிறது. ஏற்கனவே மக்களை ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை. மக்கள் அரசை நோக்கிய கேள்விகளை முன்வைத்தால் இவர்களுடைய வாக்குறுதிகள், தேர்தல் அறிக்கையில் கொடுத்த அந்த வாக்குறுதிகள் எல்லாம் நீங்கள் நிறைவேற்றவில்லை இல்லையா? நீங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவேன் என்று சொல்லிதானே அதிகாரத்திற்கு வந்தீர்கள். இத்தனை ஆண்டு காலம் ஆகியும் நிறைவேற்றவில்லை இல்லையா? சொன்னதை நிறைவேற்றாமல் ஏன் எங்களை வஞ்சிக்கிறீர்கள் என்று கேட்டால் அந்த மக்கள் மீது வழக்கு பதிவு செய்வது, அவர்களை தரதரவென இழுத்து சென்று அவமானப்படுத்தி அவர்களை கைது செய்வது என்று சொல்லி தொடர்ந்து அத்தனை துறையை சார்ந்த மக்களுக்கு எதிராகவும் அராஜகத்தில் ஈடுபட்டு வந்த திராவிட மாடல் அரசு தற்போது நேரடியாக மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. உன் மனுவெல்லாம் தூக்கி குப்பையில் போடுறது தான் நாங்கள் வாங்குகிறோம், நாங்கள் ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவதற்காகத்தான் செய்கிறோம் இதை, உன்னுடைய பிரச்சனைகள்லாம் தீர்வு தர்றதுக்காக நாங்கள் செய்யலை, இவ்வளோதான் உனக்கு மரியாதை என்று வெளிப்படையாக ஒரு செய்தியை திராவிட மாடல் அரசு மக்களுக்கு உணர்த்தி இருக்கிறது. இந்த ஆட்சி நீடிக்காது என்பது நமக்கு ஏற்கனவே தெரிந்த செய்தி தான், அது அவர்களுக்கும் தெரியும். இவர்களுக்கு எதுக்கு நம்ம இதெல்லாம் செய்யணும், எப்படியும் வாக்கு செலுத்த மாட்டார்கள். 4 ஆண்டு கால கொடூர ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, இதை மக்கள் மறக்க மாட்டார்கள். நம்மை தூக்கி வீசத்தான் போகிறார்கள். அதற்கு முன்னாடி நம்ம அவர்களுடைய மனுக்களை எல்லாம் தூக்கி வீசுவோம் என்று சொல்லி அவர்கள் ஒரு முடிவை எடுத்து விட்டார்கள். அந்த முடிவோடு நீங்கள் இருங்கள், மக்களும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். வெற்று விளம்பர அரசியல், செய்தி அரசியல், அது மட்டும்தான் நடக்குது, வேற ஒன்றுமே இல்லை, வேற ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த பிரச்சனையை எத்தனை ஊடகங்கள் கையில் எடுத்து விவாதித்தது? விவாதிக்க மாட்டார்கள், விவாதிக்க மாட்டார்கள். மக்களுடைய பிரச்சனைகளை அது அரசுக்கு எதிரான பிரச்சனையாக இருந்தால் இவர்கள் பேச மாட்டார்கள், இந்த ஊடகங்கள் விவாதம் செய்ய மாட்டார்கள். ஒரு வரி செய்தியாக, 2 வரி செய்தியாக, இல்லை 1 நிமிடம் 2 நிமிட செய்தியாக மட்டுமே போட்டு கடந்து போய்விடுவார்கள். இது இந்த பிரச்சனையில் மட்டும் இல்லை, எல்லாவற்றிலும் இதுதான். அதைத்தான் நாமும் தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடன் ஸ்டாலின் என்கிற இந்த திட்டத்தை இவர்கள் கொண்டு வந்ததற்கு அடிப்படையான காரணமே 4 ஆண்டு கால ஆட்சி, அந்த ஆட்சியில் செய்த பிழைகள், தவறுகள், இது எல்லாவற்றையும் மூடி மறைப்பதற்காகத்தான் இதை கொண்டு வந்தாங்க. கடைசி நேரத்தில் இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஊடகங்கள் வாயிலாக நாம் மக்களுடைய குறைகள் எல்லாவற்றையும் கேட்டு அதற்கு தீர்வு கொடுத்து விட்டோம் என்கிற ஒரு செய்தியை நிறுவிவிட்டால் 4 ஆண்டு கால ஆட்சியில் செய்த தவறுகள் பிழைகள் எல்லாவற்றையும் மக்கள் மறந்து விடுவார்கள். அதன் மூலமாக மறுபடியும் அதிகாரத்தை நாம் சுவைத்து விடலாம் என்பதற்காகத்தான் கொண்டு வந்தார்கள். இப்போது இதிலேயும் அவர்களே மண்ணள்ளி போட்டு விட்டார்கள்.